ஹாய் மக்களே, chennaiயில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட் போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பந்தாங்கல் போகிற வழியில், பரணிபுத்தூர்லேருந்து ஐயப்பந்தாங்கல் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கும்போதே ஒரு சூப்பரான ஒரு ஒரு அழகான ஒரு இதில் ஃப்ரண்டேஜ் டிசைன் கொண்ட ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய மெயின் ரோடு தாங்க. இந்த மெயின் ரோடுக்கு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் நல்லா ஒரு அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஒரு ரீசேல் வீடு தான். பதினஞ்சுக்கு நாற்பதுன்ற சைஸில் உங்களுக்கு டபுள் பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிஸியான ரோடு, உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் போட்டு நல்ல ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான வந்து எம்எஸ் இதில் ராட்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு பைக் பார்க்கிங் மாதிரி நீங்கள் நிறுத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இபி கனெக்ஷன் நீங்கள் வாங்கியே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸை வச்சு நல்ல ஒரு டீசெண்டான சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் தாண்டி வந்தோம்னா சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோருங்க. மெயின் டோரு நல்லா ஒரு டீக்கில் வந்து அழகாக பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த டோரு லாக்கும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க இது. ஹால் பாருங்க, ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூன்றைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சம் காற்றுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட வியூ காட்டுறேன். ஸோ ஃபார்ட்டி செவன் லேக்ஸில் இந்த ஐயப்பந்தாங்கல் பக்கத்தில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் தாங்க. செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஷெல்ஃபு உங்களுக்கு வந்து கவரேஜ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க கீழே இருக்க ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இது கீழே இருக்க பெட்ரூம் தாங்க. ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோரில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு செவன் ஃபீட்டுக்கு ஒரு ஃபோர்டீன்ற சைஸில் நல்ல ஒரு நீட்டமான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூம்லேயே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. அதுவும் வந்து பிவிசி டோரில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அழகாக டைல்ஸ் வந்து எல்லாமே வந்து புதுசாக போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
ஒரு வெஸ்டர்ன் கிளாஸஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் இருக்குது. ஷவரு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து செட் பேக் இருக்குது. இந்த செட் பேக்கும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இந்த செட் பேக் இருக்குங்க. இங்கே வந்து போரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் இந்த போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூமையும் பார்த்துடலாம். இந்த ஸ்டெப்ஸ் அழகாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து எம்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் அழகாக இருக்குது. மாடியில் கட்டுறதுக்கு கூட உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸுக்கு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து மொட்டை மாடிங்க. மொட்டை மாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே ஏணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ஒரு எலிவேஷனில் எலிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு பெயிண்டிங் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே. இதோட டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினோரு அடி வருங்க. பதினொன்றுக்கு ஒரு பதிமூன்றரை அந்த சைஸு இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் இங்கே. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு இதுவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட் போட்டு அழகாக வந்து நல்லா டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இங்கேருந்து ஒரு பேக் சைடில் ஒரு செட் பேக் ஏரியாங்க, பால்கனி சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. பின்னாடி ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் அழகாக ஒரு க்ரீனரியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பால்கனியும் வந்து பேக் சைட் பால்கனியும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூணு அடிக்கு ஒரு பத்து அடி அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய வீடு பண்ணிகிட்ருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்களோட சேனலில் பண்ணுங்கள்.